அகில் ஸ்ரேயா திருமணம் ரத்தானதால் நாகார்ஜுனா அமலா தம்பதியினர் மன வருத்தத்தில் இருக்கின்றனர். தற்போது சமூக வலைதளங்களில் பிரபலங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை இன்று பரபரப்பாவதை யாராலும் தடுக்க முடியாத அளவிற்கு விஞ்ஞானம் வளர்ந்துவிட்டது. அப்படிப்பட்ட செய்திகள் வைரலாக பரவிவிடுகின்றன. நட்சத்திர தம்பதிகளான நாகார்ஜுனா அமலாவின் மகன் அகில் திருமண விவகாரம் கடந்த வாரம் முழுவதும் மீடியாவிலும் சமூக வலைத்தளங்களிலும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் அது குறித்து இதுவரை சம்பந்தப்பட்ட யாருமே வாய் திறக்கவில்லை. அனைத்து ஊடகங்களிலும் அகில் திருமணம் ரத்து என்ற செய்தி வெளியாகிவிட்டது. தன்னை பற்றி எந்த ஒரு தவறான செய்தி வந்தாலும் அதை உடனுக்குடன் மறுக்கும் நாகார்ஜுனா இன்னும் தனது மகனின் திருமண ரத்து செய்தி பற்றி எதுவும் சொல்லாமல் இருக்கிறார். அகிலும் ஸ்ரேயா பூபாலும் அவர்களுக்கு இடையேயான பிரச்சனைகளை அவர்களே பேசி தீர்த்துக் கொள்வார்கள் என நாகார்ஜுனா மிகவும் நம்பிக்கையுடன் காத்திருக்கிறார் என டாலிவுட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மகனின் திரைப்பட அறிமுகம் தோல்வியில் முடிந்ததோடு இப்போது தனிப்பட்ட வாழ்க்கையும் சிக்கலுக்குள்ளாகி இருப்பதால் நாகார்ஜுனாவும் அமலாவும் மிகவும் கவலையில் இருக்கிறார்களாம். எப்படியும் நல்லதே நடக்கும் என அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களாம். இருந்தாலும் மகனின் மன உணர்வுக்கு ஆதரவாக இருந்து அவர் எடுக்கும் முடிவுக்கு பின்னர்தான் எந்த ஒரு தகவலும் வெளியாகும் என்கிறார்கள்.